ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Mahanadi சீரியலில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம விஜயும் காவேரியும் வந்து ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம குமரன் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படி கேட்கும். பரவாயில்ல வந்து உட்காருங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன மாமா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. எங்கம்மா உங்கள் அக்காவோட ஒரே பிரச்சனை, தினம் என்ன போட்டு படாப்படுத்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட தான் இப்படி பேசுகிறான்னு பார்த்தா உங்ககிட்ட இப்படி தான் பேசுகிறாளான்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது மூட் ஸ்விங் ப்ரோ, இப்போ கன்சீவாக இருக்காங்கல்ல, ஹார்மோன்ஸ்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு, இப்போ அப்படி தான் இருக்கும், நீங்கள் தான் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படின்னு நம்ம விஜய் சொல்கிறாரு. காவேரி உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க, ஐயோ இவளா உங்ககிட்டலாம் தான் அப்படி பேசுகிறா, என்ன பிச்சு பெறான்றா அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ நம்ம கதையே பரவாயில்ல போலவே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அங்கேருந்து நவுந்துடுறாரு. இப்போ காவேரி டேர்ன் வந்துடுச்சு. என்ன நான் அவங்கள பிச்சு பரான்றானா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே பராண்டி வச்சுட்டாங்க. மறுநாள் பார்த்தா தாத்தா பாட்டி வராங்க. காவேரியை பார்த்துட்டு தாத்தா வந்து என்னம்மா எப்படி இருக்கேன்னு கேட்க, உள்ளே வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரெண்டு பேரும் welcome பண்ணி உட்கார வைக்கிறாங்க. ஆனால் பாட்டி தான் செம கோவத்தில் இருக்காங்க. சாரதாம்மா ஏதாவது சாப்பிட வேணுமா அப்படின்னு சொல்லவும், இல்லை இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயை வந்து காவேரி கூட்டிகிட்டு வராங்க. அதெல்லாம் அத்தை சூப்பராக காஃபி போடுவாங்க, நீங்கள் காஃபி எடுத்துகிட்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும் சாரதாம்மா காஃபி போட்டுட்டு வராங்க. இப்போ வளைகாப்பை பற்றி பேச தான் வந்தோம். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அந்த குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய நாங்கள் செய்யணும்ல, 5 மாதத்தில் ஒரு வளைகாப்பு பண்ணுறது எங்கள் வீட்டு வழக்கம், நாங்கள் தான் போய் அம்மா வீட்டில் வரிசை வச்சு சொல்லணும், அப்போ தான் பொண்ணு இங்கே இருக்காளே, அதனால தான் உங்ககிட்ட சொல்லி தெரிஞ்செல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு. சரி தாத்தா வாங்க போய் நம்ம பேசிட்டு வரலாம், நான் தாத்தா பாட்டி கூட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கூட்டிகிட்டு போகிறாரு. நீ வரியா காவேரின்னு கேட்கவும் நான் வரலன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். விஜய் வந்து தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு. இப்போ வளைகாப்புலாம் எதுவும் வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்லவும், ஏன் நாங்கள் எதுவும் பண்ணக்கூடாதா, எங்கள் வரவே வேணாம் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கவும், இல்லை அவங்க சொன்ன மாதிரி ஒரு 7வது மாதத்துலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீ இங்கே ஏதோ துபாயில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஏன் நாங்கள் இந்த ஊரில் தானே இருக்கோம், எங்களை வந்து பார்க்க கூட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா உனக்காக வேணா நான் காவேரியை மன்னிச்சு ஏற்றுக்கிறேன், நீ நம்ம வீட்டுக்கே வந்துடு அப்படின்னு சொல்லவும், இப்போ கூட உங்களுக்கு துளி கூட காவேரி மேலே பாசம் இல்லை பாட்டி, மரியாதையும் இல்லை, அதனால அங்கே நான் கூட்டிகிட்டு வரதா இல்லைன்னு தெளிவாக சொல்லிடுறாரு தாத்தா. தாத்தா விஜய் கிட்ட நீ 1000 தான் வேணாம் சொன்னாலும் கம்பெனியில் அக்கௌண்ட் பணம் எல்லாம் உன்னோட தானே, உனக்கு தேவைப்பட்டா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தாத்தா பாட்டி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி விஜய் போய் வழி அனுப்பி வச்சுட்டு வராங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த எபிசோட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா.